தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானி தங்கமான.
என்னக்கா பண்ற? அந்த கிழவிய போட்டு இந்த புடுங்கு புடுங்குறா.
அத்தா அன்னக்கிளி வாடி மகராசி, நீ நல்லா இருப்ப. உன் நாத்து நாட்ட இருந்து என்னைய காப்பாத்தடி, என்னைய கொன்றுவா போலையடி, நான் என்னடி செய்வேன்? அத்தை வனசா, வனசா, உன் அத்தை, உன் அப்பனோட பிறந்த அத்தையை இப்படி கொலையா கொல்றாளத்தா, நீ பாத்துக்கிட்டு குத்துக்கல்லு மாதிரி நிக்கிறியடி. என் மருமவளே, என் சின்ன மருமவளே, என்னைய வந்து காப்பாத்துடி, இந்த அத்தைய காப்பாத்துடி. ஐயோ, நான் என்ன செய்வேன்? என்னைய புடுங்க புடுங்கன்னு புடுங்குறாளே, புடுங்க புடுங்கன்னு புடுங்குறாளே. அடியே என்னடி நாலு பேரும் நாலு திசையில நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கியே? அடியே வாங்கடி, இவள்கிட்ட இருந்து என்னை எப்படியாவது காப்பாத்துங்கடி, உங்க காலில வேணாலும் விழுகிறண்டி. அடியலா அடியே, அடியே வாங்கடி வாங்கடி.
அம்மா, அம்மா, பாலு நீ உட்காந்துக்கோ.
ம் சரிங்க. இந்தரா அத்தை இருக்காத, உட்காந்துக்கோ உட்காந்துக்கோடா கண்ணு, உட்காந்துக்கோ. இவர் இப்ப எப்படிமா இருக்கு?
அம்மா, கொடைக்கானல்ல இருந்து வத்தலக்குண்டு தாண்டி திண்டுக்கல் வரும்போதெல்லாம் பயங்கர ஃபீவர்மா. சொன்னா எங்க கேக்குறா? வாடி ஒரு இன்ஜெக்ஷன் போடலான்னா குழந்தை மாதிரி அடம் பண்றா. அப்புறம் வம்புடியா புடிச்சு இழுத்துட்டு போய் ஒரு இன்ஜெக்ஷனை போட்டு கூட்டிட்டு வரேன். இல்லைன்னா அப்படி உட்கார்ந்துருக்கவே முடியாதுன்னா பாருங்களேன்.
இன்ஜெக்ஷன்னா அவ நல்லா பயப்படுவான்னு வனசா சொல்லியிருக்கா. நயன்தாரா, அதுக்காக எப்போதுமே அப்படி இருந்தா எப்படிமா? நாளைக்கு குழந்தை குட்டி பிறக்கும் போது இன்ஜெக்ஷன் போடாம இருக்க முடியுமா? இல்ல அத்தை, எனக்கு ஊசினா பயம்.
மா, உங்க மருமக டாக்டரையே ஒரு வழி பண்ணிட்டா. நர்ஸுங்க ரெண்டு பேரும் ரெண்டு கையவும் புடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் போட்டு விட்டாங்க.
சரி சரி விட்றா, பொண்ணுங்க கொஞ்சம் ஊசி மருந்துக்கு பயப்பட தான் செய்வாங்க. உன் அக்கா காரி மட்டும் என்ன ஒழுங்கு? அவ ஊசின்னு பேரை கேட்டாலே 10 அடி தள்ளி போய் நிப்பா. அதுக்கு நயன்தாரா எவ்வளவோ பரவாயில்ல, ஏதோ இழுத்து புடிச்சுனாலும் போட விட்டால. நல்லா சொல்லுங்க அத்தை, அங்க வந்து நின்னுட்டு என்ன கிண்டல் பண்ணி சிரிச்சிட்டு இருக்காரு.
அடிங்கு, இவ்ளோ நேரம் வாயை திறக்காம ஊமை கொட்டா மாதிரி வந்துட்டு இப்ப மாமியார் சப்போர்ட் இருக்கவும் வாய்ஸ்லாம் வெளியில வருது.
ஏய் எருமை, ரெண்டு பேரும் எப்ப வருவீங்கன்னு தான் வாசல்லையே இவ்வளவு நேரம் நானும் அம்மாவும் உட்கார்ந்திருந்தோம். உள்ள வந்துட்டா ஒரு குரல் கொடுக்க மாட்டியா?
ஆ, குரல் கொடுப்பாங்க உங்களுக்கு. தம்பி மேலையும் நாத்தனார் மேலையும் பாசம் இருந்துச்சுன்னா தேடி வருவ. நீ போடுறதெல்லாம் வேஷம் தானே, அப்புறம் எப்படி தேடி வருவ?
இப்போ நான் ஏன் உன்ன மாதிரி நினைச்சுக்கிட்டியாக்கும் வேஷம் போடுறதுக்கு? இவங்க கிட்ட வேஷம் போட்டு அப்படி என்ன தள்ளி கட்டினேன்னு தெரியல. மூஞ்சியும் முகர கட்டையும் பாரு. சீப்பா தள்ளுங்கிட்டு நான் போய் அந்த பிள்ளைய பார்க்க. ஏண்டா விக்கி, வந்த உடனே அவளை வம்பு கிழக்குற?
ஆ, 2-3 நாளா இவகிட்ட பேசாம மனசே நல்லா இல்லம்மா. அதனாலதான் பிளான் பண்ணி எங்களை வர வச்சுட்டா போல் இருக்கு.
ஆனா நீ இருக்க பாரு, வந்ததெல்லாம் சரிதான்டா. ஆனா என் மருமக முடியாமல்ல வந்திருக்கா, அதுதான் கஷ்டமா இருக்கு. இந்த எருமையை பாக்குறதுக்கு இப்ப யார் வந்தா? நான் அந்த பிள்ளை எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு தான் வந்தேன். அவனை தள்ள சொல்லுங்க மாங்கிட்டு. சும்மா எப்ப பார்த்தாலும் பக்கத்துல பக்கத்துல போய் நின்னுப்பான். ஏதோ அவன் பொண்டாட்டிய உரசி நாங்கெல்லாம் தேய்ச்சி எடுத்துட்டு போறது மாதிரி.
யாருக்கு தெரியும், என் பொண்டாட்டி தங்கமாச்சேன்னு உரசி உரசி எடுத்துட்டீங்கன்னா?
போடாடே போடா. என்னடி அம்மா, உன் புருஷன் உன்னை தங்கம்னு சொல்லவும் முடியாம கிடந்ததெல்லாம் மறந்து போய் சிரிக்க ஆரம்பிச்சுட்ட. இல்ல மைனி, அப்பெல்லாம் ஒன்றும் இல்ல. காய்ச்சல் நல்லா நெருப்பாதான் இருக்குல்ல. போய் மேல பேக வச்சுட்டு ஃப்ரெஷ் ஆயிட்டு வாடா. அக்கா உனக்கு ரசம் வச்சு துவையல் அரைச்சிருக்கா, வந்து சாப்பிடலாம்.
அம்மா, ஏதோ சிக்கன் மட்டன் சமைச்சு வச்சிருக்காங்கிற மாதிரி சொல்றீங்க, ரசமும் துவையலுமா?
எருமை, அதையும் ஒண்ணு உனக்காக செய்யல, பாவம் அந்த புள்ள முடியாம கூட்டிட்டு வந்திருக்கீங்கிறதுக்காக செஞ்சேன். உங்களுக்கு சிக்கனும் மட்டனும் கேக்குதாம்ல. பொண்டாட்டிய தங்கம் வைரம்ன்ற, பொண்டாட்டிக்கு முடியாத நேரத்துல தான் சிக்கன் மட்டன் திம்பியாடா.
சாவி, வலி அது வேற டிபார்ட்மெண்ட், வயிறு இது வேற டிபார்ட்மெண்ட் இல்ல, அதையும் இதையும் முடிச்சு போட முடியுமா?
மைனி, பாவம் அவங்க என் கூடவே இருந்து 2 நாளா ஒழுங்காவே சாப்பிடல. அவங்களுக்கு ஏதாவது ஆம்லேட் மாதிரி பொரிச்சு கொடுக்குறீங்களா? பாத்தீங்களாம்மா, பாத்தீங்களாம்மா உங்க மருமகளை? நான் பாவம் முடியாம வராளேன்னு சுட சுட சோட வடிச்சு ரசம் வச்சு துவையல் அரைச்சு காய்ச்சக்கார பிள்ளைக்கு வாய்க்கு தோணையா இருக்குமேன்னு இதுக்கு நான் பார்த்து பார்த்து செஞ்சு வச்சா, இது வந்த உடனே நீங்க நல்லா இருக்கீங்களான்னு கூட கேட்காம புருஷனுக்கு ஆம்லேட் போட சொல்லுதுங்க பாருங்கம்மா. எப்படி இருக்கிறாளுங்க பாருங்களேன் இப்ப உள்ளவளுங்க. அடியே, அப்புறம் பொண்டாட்டிக்கு புருஷன் மேல பாசம் இருக்காதா? இது என்னடி கொடுமையா இருக்கு, எல்லாத்துக்கும் அவனை புடிச்சு திட்டிக்கிட்டு இருக்க. 3 நாளா மகனும் மருமகளும் இல்லாம இருக்கவும் என்ன சாவி சாவின்னு துணை பிடிச்சிட்டு இருந்தீங்க. இன்னைக்கு மருமகளை பார்க்கவும் அந்த பக்கம் அந்தர் பல்ட்டியா? இவ ஒருத்தி, எனக்கு மகளும் ஒண்ணுதான் மருமகளும் ஒண்ணுதான், ரெண்டு பேரையும் ஒரு மாதிரி தானடி பாக்குறேன். சரி சரி, சூடோட போய் சாப்பாடு எடுத்துட்டு வந்து கொடுங்கம்மா. பாவம் அவ சாப்பிடட்டும், அங்கேயும் சாப்பிட்டுருக்க மாட்டாள்ல. எடுத்துட்டு வரேன், எடுத்துட்டு வரேன்டி. விக்கி வாடா.
ஆ வரேம்மா.
பூடு மிளகெல்லாம் தட்டி போட்டு சுருக்குன்னு ரசம் வச்சிருக்கேன், 2 வாய் சாப்பிடு. ம் சரிங்க மைனி.
சாவி சாவி.
என்ன இப்போ எதுக்கு பல்ல காட்டுற? ஏய் கிளம்புடா, இங்கனே நிப்பா மச மசன்னு.
சரிம்மா சரிம்மா, போறேன் போறேன்.
என்ன நயன்தாரா, ஊர்ல இருந்து வந்ததுக்கு அப்புறம் குட் நியூஸ் இருக்கும்னு நினைச்சேன். நீ என்னடானா இப்படி ஃபீவரோட வந்திருக்கியே.
காயத்தை நேசித்தேனே.
மைனி, அது வந்து, ஏய் நான் சும்மா தாண்டி கேட்டேன், நீ ஃபீல் பண்ணாத. இல்ல மைனி, எனக்கே கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்தது. உங்க தம்பி தான் ரொம்ப பாவம் இல்ல. ஏய் சரி விட்ரி, இதனால என்ன இருக்கு?
இல்லை மைனி, அது வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீ முதல்ல சாப்பிட்டுட்டு டேப்லெட்டை போட்டுட்டு தூங்கி ரெஸ்ட் எடு. அதுக்கப்புறம் நம்ம மற்றதை பேசிக்கலாம், ஓகேவா? ம் சரிங்க மைனி. சாவி சாவி, இந்தா நயன்தாரட்ட கொடுத்து சாப்பிட சொல்லு. பக்கத்துல இருந்து சாப்பிடலான்னு பாத்துக்கோ. நான் போய் தம்பிக்கு சாப்பாடு எடுத்து வைக்கிறேன். ம் சரிம்மா, நான் பாத்துக்கிறேன். அம்மா, அந்த எருமைக்கு 2 ஆம்லேட் மட்டும் போட்டு கொடுங்க. ஆனியன் போட்டு போட்டு கொடுங்க, இல்லைன்னா தின்னு தொலையாது, கத்தும். சரி சரிடி, நான் போட்டு கொடுக்குறேன். நீ அவளை சாப்பிட சொல்லு. ஆ சரிம்மா.
ஜீவா. ஆ அப்பா, சாப்பிட வாடா ஜீவா. இல்லப்பா, எனக்கு பசிக்கல, நீங்க போய் சாப்பிடுங்க. அம்மா அப்படி பேசிட்டாலேன்னு கோவமா இருக்கியா? அம்மா பேசுறதுக்கெல்லாம் நான் கோவப்படலப்பா. எவ்வளவு சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்கப்பா. அதை நினைச்சாதான்ப்பா கஷ்டமா இருக்கு. நானே எவ்வளவோ சொல்லி பாக்குறேன். அவ தம்பி மகளை கட்டணுங்கிறதுல தான்டா புடிவாதமா இருக்கா. என்ன சொன்னாலும் அந்த ஒரு விஷயத்த மட்டும் மாத்திக்க மாட்டேங்கிறா. அதுக்காக உன் மேல பாசம் இல்லைன்னா இல்ல ஜீவா. அம்சாவை 100 தடவை அனாதை அனாதைன்றாங்கப்பா. அதுவும் ஏன் முன்னாடியே சொல்றாங்க. நாளைக்கு கல்யாணம் பண்ணி வீட்டுல கூட்டி கொண்டு வந்து வச்சாலும் அவளை இதே மாதிரி தான் பேசுவாங்களோன்னு ரொம்ப பயமா இருக்குப்பா. சாச்சா, நீ ஏன் அப்படியெல்லாம் நினைக்கிற? அம்மா அந்த மாதிரி ஆளெல்லாம் கிடையாதுடா. ஏதோ கோவத்துல இப்ப பேசுறா. அதுக்காக மருமகள் ஆன பிறகும் அப்படி நடந்துப்பாளா? இல்லப்பா, அம்சாவை கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறதுக்கு காரணமே அவளுக்கு ஒரு நல்ல ஃபேமிலியை கொடுக்கணும், அம்மா அப்பா ஸ்தானத்துல உங்களை நிப்பாட்டணுங்கிறதுக்காக மட்டும்தான்ப்பா. ஆனா அப்படி ஒரு விஷயமே நடக்காம பண்ணிருவாங்க போல் இருக்கு. நீ அந்த மாதிரி எல்லாம் அம்மாவை நினைக்காத ஜீவா. மனசுல உன்னை வச்சுக்கிட்டு வெளியில பேசுறவங்க கிட்ட தான்டா பயப்படணும். அம்மா நினைச்சத வாய் வார்த்தையில பேசிட்டு போய்கிட்டே இருப்பா. அவளை நினைச்செல்லாம் நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லடா. எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்னு சொல்றேன்ல. என்ன சொன்னாலும் மனசு சமாதானம் ஆக மாட்டேதுப்பா. என் லைஃப நினைச்சா, என் ஃபியூச்சரை நினைச்சா எனக்கு ரொம்ப பயமா இருக்குப்பா. ஜீவா, ஒரு 2 நாள் டைம் கொடு. அம்மா கிட்ட பேசி சமாதானம் பண்ணி இந்த மாசமே நிச்சயத்தை வச்சுக்கிட்டு இந்த மார்கழி முடிஞ்சு தை பொறக்கட்டும், மொத தேதியிலேயே கல்யாணத்தை வச்சிருவோம். அப்பா, டப்பு டப்புன்னு வெளிப்படையா பேசிட்டு போறதுனால அம்மாவை நீ தப்பா நினைக்காத ஜீவா. நாங்க ஒத்த புள்ளைய ஓவியமா பார்த்து பார்த்து வளர்த்துக்கிட்டு இருக்கோம்டா. உன் மனசு கஷ்டப்படுற மாதிரி ஏதாவது பண்ணிருவோமா? உன் வாழ்க்கை பிரச்சனைன்னு சொன்ன பிறகும் இத பத்தி நான் யோசிக்காம இருப்பேனா? நீ கவலைப்படாம இரு ஜீவா. அம்மாவை பேசி சமாதானம் பண்ண வேண்டியது என்னோட பொறுப்பு. ரொம்ப தேங்க்ஸ்பா. லவ் யூப்பா. Love you so much. Love you Doda கண்ணா. நீ எதையும் நினைச்சு கவலைப்படாம தைரியமா இரு. என்னைக்கா இருந்தாலும் அம்சா தான் அந்த வீட்டு மருமக. அதை யாராலையும் மாத்த முடியாது.
எப்பவுமே நீதான் என்னோட ஆவி.
ரஞ்சிதம், ரஞ்சிதம்.
கையை எடுங்க முதல்ல.
ரஞ்சிதம், நான் பேசுறத கொஞ்சம் கோவப்படாம கேளுமா. உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
போதுங்க, நான் தான் புள்ள புருஷன்னு பைத்தியம் மாதிரி தெரியுறேன். ஆனா உங்களுக்கு உங்க புள்ள இருந்தா போதும், உங்க புள்ளைக்கு அந்த அனாதை கழுத அம்சம் இருந்தா போதும். என்னைய பத்தி யாருமே நினைக்கிறது இல்லைல, அப்புறம் எதுக்கு இங்க வர்றீங்க? பேசாம போய் உங்க மருமகளையும் மயனையுமே கட்டிக்கிட்டு ஆளுங்க.
ரஞ்சிதம்
பாருங்க, கொஞ்ச நேரம் தனியா நிம்மதியா இருக்கலாமே தான் ரூமுக்கு வந்தேன். நீங்க இந்த ரூம் விட்டு போறீங்களா இல்ல நான் போகட்டுமா?
நான் சொல்றத கொஞ்சம் கேளுமா.
என்ன சொல்ல போறீங்க? அந்த அனாதை கழுதைய நம்ம பிள்ளைக்கு கட்டி வச்சிடலான்னு சொல்லுவீங்க அதானே? கூட பிறந்த பொறப்பு இல்லாம மச்சன துணைக்கு கூட ஆள் இல்லாம நம்ம புள்ள ஒரு அனாதை நாயை கல்யாணம் பண்ணி காலம் முழுக்க கஷ்டப்படணும் அப்படிதானங்க சொல்ல வர்றீங்க? எந்த விதத்திலயாவது அவ நம்ம பிள்ளைக்கு பொருத்தமானவளா இருக்காளா? அவளை எப்படிங்க இந்த வீட்டுக்கு மருமகளா கூட்டிட்டு வர முடியும்?
நீ ஏன் ரஞ்சிதம் அந்த புள்ள மேல வெறுப்ப காட்டணும்னே பேசுற? நம்ம ஜீவாவை பத்தி கொஞ்சமாவது யோசிச்சு பார்க்க மாட்டியா?
ஏங்க, நம்ம பிள்ளைக்காக தாங்க நான் இவ்வளவு தூரம் பேசிக்கிட்டு இருக்கேன். பெத்தவங்க இருந்து பார்த்து பார்த்து வளர்ற பிள்ளைங்களே இப்ப எப்படி எப்படியோ போய் நிக்குது. அந்த புள்ள என்ன லட்சணமா வளர்ந்துருக்கும்னு யாருக்குங்க தெரியும்?
ஏ ரஞ்சிதம், 4 மாசத்துக்கு முன்னாடி நீ கூட ஒரு நாள் ரோட்ல வரும்போது சொன்னியே, பெத்தவங்க இருந்து வளர்க்குற பிள்ளைங்க எல்லாம் இப்படி தருதலையா தெரியுது, நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கிற அம்சா எவ்வளவோ பெட்டர்ல, பெத்தவங்க இல்லைனாலுமே அந்த புள்ள எவ்வளவோ ஒழுக்கமா வளர்ந்துருக்குன்னு அன்னைக்கு பேசுனேன். இன்னைக்கு உன் வீட்டு பிரச்சனைன்னு வரும்போது வேற மாதிரி பேசுற. யார் ரஞ்சிதம் இப்படி இருக்க? எப்போதும் ஒரே மாதிரி இருக்கலாம்ல.
அன்னைக்கு ஏதோ ரோட்ல வரும்போது பேசிட்டு வந்தோம், அதுக்காக அதுவும் வாழ்க்கையும் ஒன்னாயிருமா?
அடுத்தவங்க கூட ஒப்பிட்டு பேசும்போது அம்சா நல்ல புள்ள, ஆனா நம்ம வீட்டுக்கு மருமகளா வரணும்னா மட்டும் அது கெட்ட பிள்ளையாயிருமா ரஞ்சிதம்?
இங்க பாருங்க, விரண்டாவாதம் பேசுறதுக்கு எனக்கு இப்ப நேரம் இல்ல. என் குடும்பத்துக்கு அந்த பொண்ணு மாதிரி ஆளு தகுதியா இருக்காது. என் அண்ணன் பொண்ணு தான் எல்லா விதத்திலையும் கரெக்டா இருப்பா. அவ தான் இந்த குடும்பத்து மருமக. நான் முடிவா சொல்லிட்டேன். இதுக்கு மேல நீங்களும் உங்க பிள்ளையும் போறதுனா போங்க. ஆனா நான் எதுலயுமே தலையிட மாட்டேன். என் குடும்பத்துக்கும் உங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. நானும் இந்த வீட்டுல இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன்ல. நீங்க உங்க மயன் மருமகன்னு தனியா இருந்துக்கோங்க. நான் எங்க அம்மா வீட்டுக்கு போய் இல்லைன்னா ஏதோ ஒரு வீடு வாடகை எடுத்து நான் தனியா இருந்துக்கிறேன்.
எத்தனை நாளைக்கு ரஞ்சிதம் இப்படியே பேசிக்கிட்டு இருக்க போற? நீ இப்படி பேசுறதுனால உனக்கும் ப்ரெஷர் ஆகுது, அவனுக்கும் வயசு ஏறுது. அது உனக்கு புரியுதா?
வயசு ஏறுதேன்னு எனக்கு தெரியாதா? அதுக்கு தானே கையில் வெளியே பேசி முடிச்சிருக்கோம். கல்யாணத்தை பண்ணி நல்லபடியா வாழ வேண்டியதானே?
புரியாம பேசாத ரஞ்சிதம். எத்தனை வருஷம் ஆனாலும் சரி, எத்தனை ஜென்மம் ஆனாலும் சரி, அவன் கண்டிப்பா அம்சாவை மறக்க மாட்டான். அம்சாவை தவிர வேற எந்த பொண்ணு கழுத்துலையும் தாலி கட்டவும் மாட்டான். நீ நினைக்கிறது ஒரு காலம் நடக்காத ரஞ்சிதம்.
அப்படின்னா
தெரியும் ரஞ்சிதா, இப்ப நீ என்ன சொல்ல போறேன்னு எனக்கு தெரியும். அப்படின்னா நான் சொல்றதையும் நீங்க கேட்டுக்கோங்க, ஒரு காலம் இந்த கல்யாணம் நடக்காதுன்னு சொல்ல போற, அதானே?
ஆமா.
நீ நல்லா யோசிச்சு பாரு ரஞ்சிதா, எத்தனை பிள்ளைங்க இன்னைக்கு நம்ம ஜீவா மாதிரி படிச்சு முடிச்சோடனே வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்த்து அதுல வர்ற வருமானத்தை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சு பெத்தவங்களுக்கு ஒரு வீட்டை கட்டி அவங்கள வசதியா ஆளாக்கி பார்க்கணும்னு எத்தனை பிள்ளைங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க சொல்லு பாப்போம். அவன் அவனும் படிச்சு முடிச்ச உடனே குடிச்சிட்டு ஊதாரித்தனம் பண்ணிக்கிட்டு ஃப்ரெண்ட்ஸுகளோட சேர்ந்து சுத்திக்கிட்டு பார்ட்டி கிளப்பு மப்பு பப்புன்னு சுத்திக்கிட்டு இருக்கிற இந்த காலத்து பசங்களுக்கு மத்தியில நம்ம ஜீவா ஒரு பொண்ணை பார்த்தாலும் அவளை எனக்கு பிடிச்சிருக்கு, இவளை தான் நான் கல்யாணம் பண்ணுவேன், இவளை தான் நான் காலம் பூரா கைப்பிடிப்பேன்னு நம்மளோட பர்மிஷனுக்காக காத்துக்கிட்டு அவனோட வாழ்க்கையை தியாகம் பண்ணிக்கிட்டு இருக்கானே, அந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு மத்தியில நம்ம புள்ள எவ்வளவோ மேல்னு உனக்கு தெரியலையா ரஞ்சிதம்? புரியுது ரஞ்சிதம், எதுவுமே புரியாமலாம் இல்ல. ஒத்த புள்ளையா ஓவியமா வளர்த்த புள்ள அவனுக்கு ஆசைப்பட்டதை செஞ்சு கொடுக்கணும்னு உன் மனசுக்கு ஏங்குது. ஆனா உன் பெத்தவங்க குடும்பம் உன்னை விட்டு விலகிருமோ, உன் தம்பி குடும்பம் உன்னை ஒதுக்கி வச்சிருவாங்களோங்கிற பயத்தினால ஜீவாவோட ஆசைய நீ முறியடிக்க பாக்குற. வேலைக்கு போன இடத்துல ஒரு பொண்ணை பார்த்தேன், எனக்கு புடிச்சு போச்சு, நான் கல்யாணம் பண்ணிட்டேன்னு மாலையும் கழுத்துமா வந்து நின்று பெத்தவங்களை அசிங்கப்படுத்தி என் சொத்துல பங்கு கொடுன்னு பிரிச்சு வாங்கிட்டு போற மத்த பசங்களுக்கு மத்தியில நம்ம ஜீவா எவ்வளவோ பரவாயில்லையே ரஞ்சிதம்.
புரியுதுங்க, புரியுது.
கொஞ்சம் யோசிச்சு பாரு ரஞ்சிதம், நம்ம காலம் இன்னும் 10 வருஷமோ 15 வருஷமோ. இப்பவே மூட்டு வலி, கை கால் வலி, பிரஷரு, சுகருன்னு எல்லா வியாதியும் வந்துருச்சு. அதுக்குள்ள நம்ம பிள்ளைக்கு ஒரு நல்லது பண்ணி பார்த்து அவன் பெத்து கொடுக்கிற பேர குழந்தைகளோட கொஞ்சம் விளையாடிட்டு போகணுமேன்னு நான் ஆசைப்படுறேன். அதுக்கு மேல உன் விருப்பம்மா.
என்னங்க?
சொல்லுமா.
எனக்கு ஒரு 2 நாள் டைம் கொடுங்க, நான் யோசிச்சு சொல்றேன்.
இவ்வளவு நாளும் முடியாது நடக்காதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்த நீ இன்னைக்கு யோசிக்கிறோம்னு சொல்லியிருக்கீல. எனக்கு உன் மேல நம்பிக்கை இருக்கு ரஞ்சிதா. நல்ல முடிவா சொல்லு, நான் உன் பதிலுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன்.
அன்னக்கிளி, என் கொலை விளக்கு, என் கொலசாமி, என்னடி நின்று பாத்துக்கிட்டே இருக்க? வந்து இந்த அத்தைய காப்பாத்துடி. எடிலா, ஒரு வயசான பொம்பளை, அதுவும் உங்க அம்மான்னு கூட பார்க்காம இப்படி விழுந்து கடிச்சுக்கிட்டு இருக்க. கிறுக்கா புடிச்சிருக்கு உனக்கு. அது, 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 அது. பக்கத்துல வந்த உன்னையும் கடிச்சிருவேன்.
அக்கா, ரொம்ப முத்தி போச்சு போல் இருக்குக்கா.
ஐயே அடியே வனசா, நான் உன் அத்தடி, உன் அப்பனோட பிறந்த அத்தைய காப்பாத்துடி. என்னடி இப்படி பாத்துக்கிட்டே நிக்கிற?
அக்கா இங்க இரு. என்ன சூராதி சூரி வீராதி வீரி மாதிரி போய் நிக்கிற? அவளுக்கே பைத்தியம் முத்தி போய் ஆத்தான் கூட பார்க்காம விழுந்து கடிச்சுக்கிட்டு கிடக்கா. நீ பாட்டுக்கு கூட போய் நிக்கிற. உன்னைய விழுந்து புடுங்கிட்டான்னா என்ன செய்வ? உனக்கு ரெண்டு புள்ள புருஷன்லாம் இருக்கு, ஞாபகம் இருக்கா?
கடிக்கிறாளே கடிக்கிறாளே கடிக்கிறாளே, மறுபடியும் ஆரம்பிச்சிட்டாளே ஆரம்பிச்சிட்டாளே. இது லைலா, ஒழுங்கா உங்களை விட போறியா இல்லையா? அன்னக்கிளிக்கா, உங்களுக்கு எதுக்கு வேண்டாத வேலை? அவங்க அம்மாவும் பிள்ளையும் ஏதோ கடிச்சு கடிச்சு விளையாண்டுக்கிறாங்க. நீங்க எதுக்கு தேவையில்லாம அவங்க விளையாட்டுக்குள்ள ஊட போந்து டிஸ்டர்ப் பண்றீங்க? டவுசர் என்ன மருமகளே, கடிச்சு கடிச்சு விளையாடுறதுக்கு இங்க என்ன விளையாட்டு போட்டியாடி வச்சுக்கிட்டு இருக்காங்க? ஏன் உசுருடி, இந்த ஆத்தா உசுரை எப்படியாவது காப்பாத்திருங்கடி. நீங்க நல்லா இருப்பீங்க. நான் பொழைச்சு கிடந்தா உங்களுக்கு கோயில் கட்டி கும்பிடுறேன்டி. இப்ப புரியுதா? அடுத்தவங்களுக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது வலியும் வேதனையும் எப்படி இருக்கும்னு இப்பவாது புரியுதா? பாடம் எடுக்கிறதுக்கோ பஞ்சாயத்து பண்றதுக்கோ இது நேரம் இல்லடி. என்னைய எப்படியாவது காப்பாத்தி விடுங்கடி. எனக்கு உசுறு பொழைச்சா போதுமுடி. அடியே அடியே, என்னால முடியலடி. இந்த பேதியில ஒரு கிறுக்கு சிறுக்கிட்ட கடி வாங்கி என்னால மால முடியலடி. எந்திரிங்க முதல்ல. அவதான் கடிக்கிறான்னு தெரியுதுல்ல, ஓட வேண்டியதானே. அவளை நீ கடிக்க விடல, அடுத்து உன்னைய கடிச்சிருவேன். என்ன நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன், என்ன திமிரு எடுத்து போய் தெரியுற? பெத்த தாயின் கூட பார்க்காம என்ன கடி கடிக்கிற? அம்மா, இந்த குண்டாக்கா என்னைய அடிக்கிறாமா. கும்பிட்டு நேரம் என்னைய போட்டு கடி கடின்னு கடிச்சு புட்டு குண்டாக்காவா ஓடுற குண்டாக்கா. திரும்பிங்கிட்டு என்ன சின்ன பிள்ளையா, சும்மா வர்றவ போறவளை எல்லாம் கடிச்சுக்கிட்டு திரியிறியா? என்ன பழக்கம் அது? லூசு மாதிரி நடிக்கிறியா? குண்டக்கா குண்டக்கா, என்ன அடிக்காத குண்டக்கா, எனக்கு வலிக்குது. என்னது அக்காவா? எட்டி கிறுக்கு, அவங்க உனக்கு மைனிடி. அம்மா, இந்த அக்காவை அடிக்க வேணாம்னு சொல்லுமா, எனக்கு வலிக்குதுமா. இம்பிட்டு நேரம் உன் பல்லால என்ன கடிச்சு அடி பேதியில ஓவாலே, அப்ப உனக்கு தெரியலையாடி வலிக்கிறது? அன்னைக்கிளி நான் வைத்தியர் வீடு வரைக்கும் போயிட்டு வந்த கட்டை மட்டும் போட்டுட்டு ஓடியாந்துடுறேன். இந்த பைத்தியக்கார சிரிக்கிய கையை கட்டுவியோ காலை கட்டுவியோ தலையை வெட்டுவியோ என்னத்தையாவது பண்ணி கட்டி தூக்கிட்டு வந்து நம்ம வீட்டு வாசல்ல போட்டுருமா. அங்கே வைத்தியர் உட்கார்ந்துருக்காரு. எத்த, என்ன விளையாட்டு பண்ணிக்கிட்டு இருக்கிய? பெத்த தாயும் கூட உங்களை தெரியாம உட்கார்ந்து கடிச்சுக்கிட்டு இருக்கா. என்னைய அக்கான்னு கூப்பிடுறா, இவளை கட்டி நான் எப்படி கூட்டிட்டு வர்றது?
எக்கோ சரின்னு சொல்லு, சரின்னு சொல்லு.
அவளுக்கு முத்தி போய் கிடக்கு, இவளை எப்படி நம்ம கூட்டிட்டு வர்றது? எங்கிட்டாவது விழுந்து புடுங்கி விட்டுட்டானா?
எக்கோ, அந்த கிழவிய கடிச்ச வாயி நீ அடிச்சதுக்கு அரண்டுச்சுல, அப்புறம் என்ன? அதெல்லாம் நம்மளுக்கு இவ அடி பண்ணிவா. நீ கூட்டிட்டு வரோம்னு சொல்லு, அந்த கிழவிய விரட்டி விடு.
அன்னக்கிளி, சரி சரி கூட்டிட்டு வர்றேன் போங்க. ஏம்மா, இந்த குண்டக்கா என்ன அடிப்பாமா? அவ அடிச்சாலும் சரி கொண்டாலும் சரி, இதுக்கு மேல ஒரு நிமிஷம் அங்கனக்குள்ள நின்றன்னா எனக்கு உசுறு போயிருமடி. நான் போறேன்டி, நான் போறேன்டி. குண்டக்கா குண்டக்கா, என்ன அடிக்காத. நான் உனக்கு அக்காவா? நான் உனக்கு அக்காவாடி?
போடுக்கா போடுக்கா, இவளுக்கு போடுற போட்டுல இவளை ஆத்தாளு கண்டம் கட்டணும்க்கா. இவளுகெல்லாம் சுய நினைவுல இருக்கும்போது இவளுகளை வச்சு செய்ய முடியாது. இந்த மாதிரி யாருன்னே தெரியாம இருக்கையில குட்டுக்குற குட்டு யாருன்னு தெரிஞ்சாலும் மாறக்கூடாது. போடுக்கா, நல்லா போடுக்கா.
என்னென்ன வேலை, என்னென்ன வேலை? அடுத்தவ குடும்பத்தை கெடுக்கணும்னு நினைக்காத, அடுத்தவ குடும்பத்தை கெடுக்கணும்னு நினைக்காத, நினைக்காத. அக்கா, நயன்தாரா கல்யாணத்துல நயன்தாரா நாத்தனா மகன் நகையை திருடி வச்சுக்கிட்டு என் புருஷன் மேல பழிய போட்டு என்னென்ன பாடுபடுத்தினா, பஞ்சாயத்துல முதற்கொண்டு என்ன நிப்பாட்டி அசிங்கப்படுத்தினாலக்கா. இவளை ஏன் பக்கம் திருப்பி விடுக்கா, என் பங்குக்கு நான் நாலு கொடுத்துக்கிறேன். காசா பணமா உருட்டி விட்டு அடியடி வனசா. அக்கா, நீனு அடிக்க போறியா? அடிக்க போறியாவா? உன்னெல்லாம் உசுரோட வச்சு கொளுத்தி விடணும்டி. நீனு உன் ஆத்தால எதுக்கு தாண்டி இந்த ஊர் உலகத்துல இருக்கிய? சாக சுடுகாடு தெரியாத நாய்களா, எத்தனை குடும்பத்தை கெடுக்கிறதுக்காடி இன்னமும் உசுரோட இருக்கிய? உனக்கெல்லாம் அந்த ஆண்டவன் கொடுத்த பரிசு தாண்டி இந்த பைத்தியக்கார பட்டம். திருடி தெரு தெருவா ரோடா சேலையை கிழிச்சுக்கிட்டு சட்டையை கிழிச்சுக்கிட்டு தெரு தெருவா நாய் மாதிரி திரிஞ்சாலும் உங்களுக்கெல்லாம் புத்தி வராதுடி, புத்தி கட்ட நாய்களா. எங்க அம்மாட்ட உன்னை சொல்லி கொடுக்குறேன்.
நீயும் போட்ட ஓடல எனக்கு புள்ளையும் இல்ல ஆத்தாலும் இல்லைன்னு அரண்டடிச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டே ஓடுது உங்க அம்மா. இவங்க அம்மாட்ட போய் சொல்ல போறாளாம், ஆட்டுக்குட்டிட்ட போய் சொல்லாம.
மனசாக்கா, காசுக்காகவும் பணத்துக்காகவும் கட்டுன பொண்டாட்டியவே கூட்டி கொண்டு போய் அந்த பாலணிஞ்ச பங்களால ஒளிய வச்சுக்கிட்டு என் பொண்டாட்டியை காண பொண்டாட்டியை காட்டணும் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நம்ம பேர்ல கம்ப்ளைண்ட் பண்ணான்ல இவ புருஷன், அவனுக்கு சேர்த்து நாலு வையிக்கா. இவளையெல்லாம் நான் அடிக்கிறதே பாவமா நினைக்கிறேன். ஆமா லட்டி மாடனு, நான் அதை மறந்துட்டேன் பத்தியா? அம்மா என்ன அடிக்காதீங்க, எனக்கு வலிக்குது. குண்டக்கா குண்டக்கா என்ன அடிக்காதீங்கன்னு சொல்லு குண்டக்கா. என் மாமனார் சம்பாரிச்ச சம்பாத்தியம், என் புருஷன் சம்பாரிச்ச சம்பாத்தியம், நான் அந்த வீட்டுக்காக 10-15 வருஷமா உழைச்ச உழைப்பு எல்லாத்தையும் உட்கார்ந்த இடத்துலயே உட்கார்ந்து உன் ஆத்தால சுரண்டி தீண்டுக்கிட்டு நீ எலும்புல வச்சு தீத்திக்கிட்டு ஒல்லியா இருப்ப. எதுவுமே இல்லாம பழைய சொரையும் பச்சை மிளகாயும் திண்டுபிட்டு நான் ஊதி போய் கிடந்த என்னையே இந்த நிலைமையிலேயே குண்டக்காவா போடுற குண்டக்கா. இன்னைக்கு இருக்குடி இந்த குண்டக்கா, உன்னைய என்ன செய்யறோம்னு பாருடி. கொஞ்சம் படாடி படுத்தின இனிய மிதிக்கா மிதிக்கா நல்லா வச்சு நங்குடக்கு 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 மிதிக்கா.
போடு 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 அன்னக்கிளிக்கா, தெறிக்க விடு, சும்மா தெறிக்க விடு, பட்டைய கலப்பு.
உங்களுக்கு கிடைச்சிருக்கிற இந்த சூப்பர் சான்ஸ மிஸ் பண்ணிடாதீங்க அன்னக்கிளிக்கா. வச்சு செஞ்சு விடுங்க இன்னைக்கு. அவளா நம்மளான்னு பாத்துருவோம். என் புருஷன் மட்டும் வீட்லயே இருக்க விடாம இன்னைக்கு என்னென்ன பாடு எடுத்தனே. நீ எல்லாம் நல்லா இருப்பியாடி, நீ எல்லாம் நாசமா போயிடுவாடி. சாவடி நாயே சாவடி, நீ எல்லாம் உசுரோட இருந்து என்ன தேடி ஆக போகுது?
எனக்கு வலிக்குது, என்ன விட்டுருங்க, வலிக்குது.
சாவடி சாவடி டிஸ்கல் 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 டிஸ்கல். சாவடி சாவடி சாவடி.
சாவடி சாவடி சாவடி. சும்மா போடுங்க போடுங்க போடுங்க.
எங்க கிட்டே வ?
வலிக்குது, என்ன விட்டுருங்க, எனக்கு வலிக்குது.
வலிக்குது.
கேக்கோ விடுக்கா, செத்துக்கித்து போயிட்டான்னா கொலை கேஸ்ல வேற உள்ள போய் தொலையணும். எதுக்கு இவளை சாகடிச்சிட்டு நம்ம உள்ள போகணும்? விடு விடு, நாய் பொழைச்சு போகட்டும்.
மனசு ஆறலடி நெடுவாளி. என்னென்ன கொடுமை, என்னென்ன பாடு, என்னென்ன கொஞ்ச நெஞ்ச பாடாடி என்னை படுத்திருக்கா. என் குடும்பத்தையே சந்தி சிரிக்க வச்சு நடு ரோட்ல நிக்க வச்சுட்டாளடி. என் வயசு பிள்ளையில நான் கூட்டிக்கிட்டு நின்ற நிலைமை எனக்கு இன்னும் மனசு ஆறல தெரியுமா? இவளையில விடுக்கா விடுக்கா, ஆத்திரம் இருக்கத்தான் செய்யுது. என்ன பண்ணி தொலைய? இதுக்கு மேல அடிச்சோம்னா ஒரு அடி கூட தாங்க மாட்டாக்கா, கண்டிப்பா செத்து போயிருவா. அதுக்கப்புறம் நம்மள உள்ள போகணும். நெடுவாளி சொல்றது மாதிரி இந்த நாயை அடிச்சதுக்காக நம்ம எதுக்குக்கா உள்ள போகணும்? நம்ம இன்னும் புள்ளையில பார்க்க வேண்டியது குட்டியில பார்க்க வேண்டியதுன்னு எம்பிட்டு இருக்கு. இவெல்லாம் ஒரு ஆள் இதுன்னு இவளுக்காக நம்ம எதுக்கு தேவையில்லாம சிரமப்படணும்? அக்கா, நீங்க ரெண்டு பேரும் அடிச்சதை நாங்க மட்டும் பார்த்து என்ஜாய் பண்ணா எப்படி? அப்படியே கொண்டாந்துக்கா தூக்கி கோடாங்கி முன்னாடி கொண்டு போய் வைப்போம். அங்க அவர் சாட்டை எடுத்து நாலு இழுப்பு இழுத்தாருன்னா அவர் அடிக்கிறத பார்த்து நம்ம நாலு பேரும் என்ஜாய் பண்ணலாம்ல. தூக்கி தோல்ல போட்டுட்டு வாங்கக்கா போலாம். ஐயே என்ன குண்டக்கா? இம்புட்டு போடு ஓட்டும் பத்தியாடி, குண்டு வர்றா குண்டு. அடியே, இன்னொரு முறை என்னைய குண்டுன்னு கூப்பிட்ட உன் மண்டைய ரெண்டா உடைச்சு போடுவேன். ஆமா, நீ எந்திரிச்சு வர்றியா இல்ல நாங்க தூக்கிட்டு போகணுமாடி? நானே வர்றேன் குண்டக்கா, என்ன அடிக்காதீங்க. மறுபடியும் எங்க அக்காவை பார்த்து குண்டு நான் சொல்றேன்? நான் சொல்ல மாட்டேன், நான் சொல்ல மாட்டேன், என்ன விட்டுருங்க.
அக்கோ, என்ன அடிச்சாலும் இவளுக்கு வாய் ஒடுங்க மாட்டேங்குதுல. பேசாம கையையும் வாயையும் கட்டி அந்த கிணத்துக்குள்ள போட்டுருவோமா?
வேணாம் வேணாம், நானே வர்றேன். அப்படி வாடி வலிக்கு. ஆடுற மாட ஆடித்தான் கறக்கணும், பாடுற மாட பாடித்தான் கறக்கணுங்கிறது சரியா தானே இருக்கு. அடி உதவுறது மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டாங்கன்னு சும்மா வச்சோன்னாக. நடடி முதல்ல. கோடாங்கிட்ட போய் இல்லடி உனக்கு இருக்கு, அங்க வச்சுக்கிறேன் வா உன்னைய.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமா.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே.